அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
அவையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்களுக்கும் சபையில் வீற்றிருக்கும் சான்றோர்களுக்கும் பெருந்திரளாக வந்து உள்ளுணர்வோடு அமர்ந்திருக்கும் வேளாளர் கல்லூரி மாணவ மாணவியர் மற்றும் பள்ளியிலிருந்து திரளாக வந்திருக்கும் இளம் வீரர்களும் வீராங்கனைகளும் மற்றும் பிற கல்லூரியிலிருந்து வந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் எமது நன்றி கலந்த வணக்கங்கள். வரலாற்றில் இடம் பிடித்த கருங்கல் பாளையத்தில் இருந்து தொடங்கிய இந்த பாரதி ஜோதி பாரத ஜோதியாக அமைந்திருப்பதை எண்ணி மற்றற்ற மகிழ்வு கொள்கின்றேன். அந்த பாரதி ஜோதியை ஏற்று முதன் முதலில் இந்த ஆண்டு ஒரு இளவல், அந்த பெண்மணி பெரும் சாதனையாளர் என்பதை மற்றவர்கள் வழியாக அறிந்தேன். இத்தகைய இளைய தலைமுறையைத்தான் காண்பதற்காக பாரதி காத்திருந்தார். அந்த பெண்மணியினுடைய சாதனையை நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். காவிய பிரியதர்சினி என்பவர் ஈரோட்டிலிருந்து இந்தியாவின் தலைநகருக்கு சென்று ஈரோட்டிற்கு பெருமை சேர்த்திருக்கின்றார். துப்பாக்கிச் சுடும் போட்டியில் பரிசு பெற்று அவரை எழுந்திருந்து மறுபடியும் ஒரு முறை அவருக்கு எழுந்திருங்களம்மா, உங்களுடைய திருமுகத்தை சற்று அங்கே காட்டுங்கள். இந்த புதுமை பெண்ணைத்தான் அந்த முண்டாசு கவிஞர் எட்டயபுரத்திலிருந்து எழுதாத கவிதைகளே இல்லை, படிக்காத நாடகங்களோ கட்டுரைகளோ இல்லை. பாரதி யார் என்று சொல்வதற்கு முன்பாக நான் தமிழின் பெருமையை கூறி இந்த சிறிது நேரத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகின்றேன். முதன் முதலாக தமிழ்தாய் வாழ்த்து பதினான்காம் நூற்றாண்டில் எழுதிய வில்லிபுத்தூர் ஆழ்வாரின் மகன் வரந்தர்வானார் என்பவர் முதன் முதலாக பதினான்காம் நூற்றாண்டில் எழுதினார். அந்த பாயிரத்தை உங்களோடு பகிர்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஏழு பருவங்களாக ஒரு குழந்தையின் ஏழு பருவங்களாக பிறப்பு, கிடப்பு, நடப்பு, வளர்ப்பு என்று ஏழு பருவங்களாக பிரித்து இந்த முதல் தமிழ்தாய் வாழ்த்தினை எழுதியிருக்கின்றார். இதோ அந்த பாடல். பொறுப்பிலே பிறந்து தென்னம் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓர் ஏன மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கினில் வளருகின்றான் என்ற இந்த பாடலின் பொருளை நீங்கள் கூகுள் மாமாவிடம் கேட்டுக்கொள்ளலாம். அதை சொல்ல போனால் பாரதி விழாவில் இருந்து சற்று விலகியதாக ஆகிவிடும். அது தமிழின் பாயிரம் வில்லிபுத்தூர் ஆழ்வாரின் மகன் வரம் தருவார் எழுதியது. இப்போது பாரதி நூற்றி நாற்பத்தி ஓராவது ஆண்டு பிறந்த நாள், ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு டிசம்பர் பதினொன்று. பாரதி என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும் என்பதனால் அதை விரிவாக விளக்காமல், சின்னசாமி லட்சுமி அம்மாவின் மாமணிக்கம், மனிதர்கள் மாணிக்கமாக பிறந்த மா மனிதர், ஒரு முக்காலமும் அறிந்த ஞானி, ஒரு தீர்க்கதரிசி என்றே சொல்லலாம். அவர் காசற்ற நிலையும் வறுமையான நிலையிலும் செல்லம்மாள் அம்மையோடு வாழ்ந்து அவருக்கு எவ்வளவு இன்னல்கள் வந்திருந்தாலும் அதை தாங்கி செல்லம்மாள் அவர்கள் நமது தேசிய கவியை மிகவும் சிறப்பாக கூடியிருந்து கண்ணை இமை காப்பது போல் காத்து தங்கம்மாள், சகுந்தலா என்ற இரண்டு மகள்களை இன்று பாரதியோடு வாழ்ந்து இறுதி காலம் வரையில் வறுமையில் இருந்தாலும் மனம் தளராமல் கூடவே இருந்து பாரதியை கவனித்துக் கொண்டவர். இது அது குடும்பம். ஆனால் பொதுவாக பாரதியை பற்றி சொல்ல வேண்டுமானால் அவர் ஒரு தேசிய கவிஞர், எழுத்தாளர், இதழ் ஆசிரியர், கவிஞர், நாடக ஆசிரியர் என்று பல்வேறு கோணங்களில் அவரை சித்தரித்தாலும் நாம் அவரை பற்றி பெரிதாக பேசுவது அவருடைய தேசிய உணர்வு, விடுதலை போராட்டத்திற்கு எழுத்துக்கள் மூலமாக திரட்டிய மக்களின் அந்த பேர் ஆற்றல் தான் கண்ணுக்கு முன் நிற்கின்றது. அது அனைவரும் அறிந்தது. உண்மையில் சொல்ல போனால் பாரதி என்று சொல்வதற்கு நான் காண்பது அவரை அன்பு, அன்பு, அன்பு என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று சொன்ன மாபெரும் கவிஞன், அன்பிலார் எல்லாம் தமக்குறைய அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு என்ற திருக்குறளுக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர். எத்தனையோ இடங்களில் பாரதியின் அன்பு வெளிப்படும் வண்ணம் பல நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. ஒரு நிகழ்வு உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்குமா என்று தெரியாது, இருந்தாலும் நான் சொல்ல விளைகின்றேன். ஒரு முறை வீட்டிற்கு வெகு நேரம் கழித்து வரும் பொழுது வெளியில் ஒரு ஆதரவற்றோர் குளிருடன் இருந்த சமயத்தில் அவர் தன்னுடைய வேட்டியை கூட அவருக்கு கொடுத்து விட்டு வீட்டில் நுழைந்ததாக நான் கேட்ட பிறகு கேட்டபோது உண்மையில் நம்பவில்லை. ஆனால் அது உண்மை. அதுவும் ஒரு அன்பிற்கு எடுத்துக்காட்டு. பாரதியார் முக்காலத்தை உணர்ந்த ஞானி என்பதற்கு பல சான்றுகளை சொல்லலாம். ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாகவே அவர் கண்ட கனவு, யானைக்கு பல தும்பிக்கையில மனிதனுக்கு பல நம்பிக்கையிலை, அவருக்கு இருந்த நம்பிக்கை தான் எவ்வளவு என்பதை அது காட்டுகின்றது. அதே போல காசியில் பேசுவதை கேட்பதற்கு காஞ்சியில் கேட்பதற்கோ கருவி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்தார். இப்போது ஏன் பன்னெண்டு காலத்துக்கு முன்பாகவே அந்த நிகழ்வு நடந்துவிட்டது. அதுபோல முக்காலத்தையும் அறிந்த அந்த ஞானி அவர்களுக்கு இன்று ஈரோட்டில் இருபத்தி ஆறாவது ஆண்டாக அவருடைய நிகழ்வு கொண்டாடப்படுகின்றது. பிறந்த நாள் நிகழ்வு நூத்தி இரண்டு மாணவ மாணவிகள் இன்று கலந்து கொண்டது. அவருடைய கருங்கல் பாளையத்தில் மனிதனுக்கு மரணமில்லை என்ற தலைப்பை உரையாற்றி, அதே போல இதே ஈரோட்டில் இந்தியாவின் எதிர்காலம் என்று உரையா உரையாற்றி நூத்தி இரண்டு ஆண்டுகள் நிறைவு பெற்றுவிட்டன. அந்த நூத்தி இரண்டை குறிக்கும் வகையில் தான் நூத்தி இரண்டு இளவர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள், அந்த புதுமை பெண்கள், அந்த இளம் சிங்கங்கள் அனைவரும் ஒன்றாக வந்த அணிவகுப்பை பார்த்தபோது எனக்கு உள்ளங்காலிலிருந்து உச்சம் தலைவரை புல்லரித்து விட்டது. அதுதான் Tamil உணர்வு, அதுதான் இளைய தலைமுறை. இதை பாரதி கண்டார் என்றால் அவருக்கும் இதே உணர்வு தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். சரி, அன்பு அன்பு என்று சொல்கிறோம். பாரதி அன்பிற்கு இலக்கணமாக திகழ்ந்தவர். ஆனால் அதே சமயத்தில் அவருடைய தேசிய உணர்வுக்கு அவருடைய பாடல்களை எடுத்துக்காட்டு நிறைய பாடல்கள் இருக்கின்றன. அவர் என்ன சொன்னார்? தனி ஒரு மனிதன் ஒருவருக்கு உணவில்லை என்று இந்த உலகத்தையே அழித்து விட வேண்டும் என்றார். ஐயன் திருவள்ளுவரையும் கம்பனையும் இளங்கோவையும் அடிபணிந்து வாழ்ந்தவர், மனதில் ஏற்றி வாழ்ந்தவர். யாமறிந்த புலவர்களிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் யாங்கனுமே கண்டதில்லை என்றார். அந்த பசித்தவர்களுக்கு உணவிட வேண்டும் என்ற அந்த கருத்தினை ஐயன் திருவள்ளுவரிடமிருந்து பெற்றிருக்கலாம். ஏனென்றால் அவர் திருவள்ளுவர் திருவள்ளுவர் காட்ட வழியில் வாழ்ந்தவர். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டி பறந்து கெடுகை உலக இயற்றியம். அதாவது மற்றவர்களிடம் போய் யாசித்து தான் நான் உணவு வாழ வேண்டும் என்றால் இந்த உலகை இயற்றியவனை வந்து யாசித்து தூக்கு வரட்டும் என்கிறார். அதைத்தான் தனி ஒருவருக்கு மனிதன் இல்லை உணவில்லை என்று ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாரதி சொன்னார். இது போல புரட்சி கருத்துக்களை, அன்பான செயல்பாடுகளை, உடல் நலமும் உள்ள நலமும் பல பயிற்சிகளும் பெற வேண்டும் என்பதற்கு நிறைய எடுத்துக்காட்டுகளை காண்பிக்கலாம். ஆகவே நாம் பாரதிக்கு செய்யும் அவருடைய விழாவை கொண்டாடும் இந்த நன்னாளில் நான் இதுவும் ஒரு வரலாறு படைக்கும் நிகழ்வு என்று சொல்லிதான் அந்த ஒளிப்பந்தத்தை காவிய தர்ஷினியிடம் கொடுத்தேன். ஏனென்றால் இன்று நாம் பாரதி காட்டிய வழியில் நடப்போம் என்பதற்கு மக்கள் சிந்தனை பேரவை முன்பு நீங்கள் எடுக்கும் உறுதிமொழி நாள் என்பதனால் இதுவும் ஒரு வரலாற்று நிகழ்வு என்றே நான் கருதுகின்றேன். ஏனென்றால் எனக்கு அம்மா பிடிக்கும், அப்பா பிடிக்கும், பெரியப்பா பிடிக்கும், சித்தப்பா பிடிக்கும் என்றால் அவர்கள் சொல்வதை நான் கேட்கிறேன் என்று பொருள். எனக்கு பாரதி பிடிக்கும் என்றால் நான் பாரதி காட்டிய வழியில் நடக்கிறேன் என்று பொருள். அதைத்தான் பாரதி வள்ளுவன், கம்பன், கம்பனை போல் எழுதிய கவிதை, வள்ளுவனை போல் ஆழ்ந்த பாடல்களை தந்தவர். ஆகவே இந்த நேரத்தில் அவர் உடலுக்கும் உள்ளத்திற்கும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார், முதன்மை தன்மை கொடுத்தார் என்பதை ஒரு பாடல் வழியாக சொல்ல விளைகின்றேன். இதற்கு கோனார் தமிழுரை வேண்டியதில்லை, சற்று கூர்ந்து கவனித்தாலே போதும். ஏனென்றால் இந்த பாட்டில் பாரதி சொன்ன அந்த புதிய ஆத்திச்சூடி கருத்துக்கள் அனைத்தும் வந்துவிட்டன. இதோ அந்த பாடல். இதை எழுதியது வந்து கவிமணி தேசிக விநாயகம். இதோ அந்த பாடல். உடலில் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இன்ப வாழ்வு தந்திடுமோ, சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையே. நீண்ட ஆயுள் பெறுவாயே. காலை மாலை உலாவினிடம் காற்று வாங்கி வருவோரை காலை தொட்டு கும்பிட்டு கால நோடி போவானே. ஏழையை நீ ஆனாலும் விரைவில் நன்றாய் உறங்கிடப்பா, கூழையை தினம் குடித்தாலும் குளித்த பின் அதனை குடியப்பா. ஆகும் அரசன் ஆனாலும் ஆகும் வேலை செய்வானே, நாளும் நாளும் பட்டிதற்கை நாடி பார்க்க வேண்டாமே. மட்டு குடவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயேல், திட்டு முட்டு கண்டிடுவாய், தினமும் பாயில் விழுந்துடுவாய். தூய காற்று நன்னீரும் சுண்ட பசித்த பின் உணவும் நோயை விரட்டி விடுமப்பா, நூறு வயது தருமப்பா தருமப்பா. அருமை உடலின் நலமெல்லாம் அடையும் வழிகள் அறிவோமே, வருமுன் நோயை காப்போமே, வையம் புகழ வாழ்வோமே. இந்த கவிமணி தேசிக விநாயகர் பிள்ளையினுடைய பாடல் என் மனதை மிகவும் கவர்ந்தது. அதை படித்துக் கொண்டிருக்கும் போது பாரதியாருடைய புதிய ஆத்திச்சூடி அனைத்து கருத்துக்களும் அடங்கியதாக இந்த பாடல் இருந்தது. எனவே இளைஞர்களாகிய இளையோர்களும் அதை கேட்டுக்கொண்டிருக்கும் சான்றோர்களும் அவரை ஒட்டி இருக்கும் இளையவர்களுக்கும் ஒரே ஒரு கருத்தினை சொல்லி நான் இந்த நிறைவுரை, இந்த விழா உரையை முடிக்க முடிகின்றேன். முனைப்பாடியார் என்ற கவிஞர், பாடகர், அறிஞர் எப்படி வேண்டாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் அந்த எழுத்துக்களை படிக்கும் போது பாரதியார் எழுத்து போல் இருக்கும். முனைப்பாடியார் அறநெறிச்சாரம் சேரும் பாடத்தை அறநெறிச்சாரம் என்ற நூலில் எப்படி இளையோர் எப்படி காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளும் பாப்பா என்று பாப்பாவுக்கு சொன்னது வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க பாப்பாவுக்கு தானே நமக்கு இல்லை. உண்மை என்னவென்றால் பாப்பாவாக இருக்கும் பொழுதே நல்ல குணங்களை கற்றுக்கொண்டால் இறுதி மூச்சு வரை நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதுதான் அதனுடைய பொருள். அந்த கருத்தை தழுவிய மலைப்பாவையார் எழுதிய இந்த பாடலுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். இதற்கும் கோனார் தமிழுரை தேவையில்லை, கூர்ந்து கவனித்தால் பொருள் விளங்கும். இன்சொல் விளை நிலமா ஈதலே வித்தாக வன்சொல் களை கட்டு வாய்மை ஏறுவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈனும் ஓர் பைங்கூழ் சிறுகாலை செய். என்னவென்றால் இனிமையான சொல்லை விளைநிலமாகவும் ஈதல் என்ற பண்பை விதையாகவும் அன்பு என்ற நீரை பாய்ச்சி கடுமையான சொற்களாகிய கலையை நீக்கி அன்பு என்ற நீரை பாய்ச்சி அறம் என்ற கதிரை அறம் என்ற பலனை சிறுகாலை சிறுகாலை என்ற இளம் வயதிலேயே செய்யுங்கள் என்பதுதான் அந்த பாரதியாரின் கருத்துக்கேற்ற பாடல். மிகவும் அருமையான பாடல். நீங்கள் கூகுளில் போட்டால் இதனுடைய பொருள் கூடுதலாக விளையும். அதையும் சொல்லி இன்று பாரதியார் விழாவில் எனக்கு வாய்ப்பளித்த, இங்கே பேசுவதற்காக வாய்ப்பளித்த stalin குணசேகரன் ஐயாவை பற்றி ஒரே ஒரு புறநானூறு பாடலை சொல்லிவிட்டு விடைபெறுகின்றேன். உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமைதம் ஏய்வதாயினும் இனிதன தமிழர் உண்டலும் இலரே முனிவிலர் அஞ்சலும் இலரே பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழனின் உயிரும் கொடுக்குவர் பழியனின் போரோடு பெரினும் கொள்ளலர் அயர்விலர் அன்னமாட்சி அனையராகி பிறர்க்கென வாழ தமக்கென வாழ நோண்டால் பிறர்க்கென வாழுனர் உண்மையாக. அதாவது இந்த பாடலுடைய கருத்து, மற்றவர்களுக்காக உழைப்பதனால் அவருடைய புகழ் பாரதியாரின் புகழை போல உலகெங்கும் ஓங்கி நிற்கிறது என்று இந்த நேரத்தில் அவரை மனதார வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.